नमस्ते नमस्ते।
हमारे घर कोई आए उसे आदर से बैठाना जी, बैठाना जी।
कहाँ बैठाओगे?
कुर्सी पर।
कुर्सी पे।
भारत माता की।
பிரதமர் மோடி மீது பொதுமக்களுக்கு ஒருவித ஈர்ப்பு உள்ளது என்றே கூற வேண்டும். 2014ஆம் ஆண்டு வீசத் தொடங்கிய மோடி அலை இன்றும் ஓயவில்லை என்றே சொல்ல வேண்டும். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை பிரதமர் மோடிக்கென ஒரு தனி ரசிகர் பட்டாளமும் உண்டு. இதற்கு காரணம் பிரதமர் மோடியின் சகஜமான அணுகுமுறை என்று சொல்லப்படுகிறது. பிரதமர் மோடி எடுக்கும் முடிவுகள் நல்லதோ கெட்டதோ, சரியோ தவறோ, அதில் விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் பிரதமர் மோடி பல நேரங்களில் தமது அணுகுமுறையால் மக்களின் இதயங்களை வென்றுவிடுகிறார். அந்த வகையில் கிண்டர் கார்டன் பள்ளி ஒன்றுக்கு சென்ற பிரதமர் மோடி அங்குள்ள குழந்தைகளை சந்தித்தார். மோடியை பார்த்ததும் உற்சாகமான அங்கிருந்த மழலைகள் மோடியை புகழ்ந்து பாடல் பாடினர். அதனை சுற்றி சுற்றி ரசித்து பார்த்தார். பிரதமர் என்பதையும் மறந்து குழந்தைகளோடு ஒன்றுவிட்ட மோடி தொடர்ந்து குழந்தைகளுடன் கலந்துரையாடி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்.